உடனே நிப்பாட்டிடுறாரு. சொல்லுகிறார், நான் எந்த அளவுக்கு விவாதம் செய்வேன் தெரியுமா? சொல்றாங்கல்ல, எத்தனையோ விவாதத்துல கலந்துகிட்டாருப்பா அவரு, நமக்கு என்ன இப்ப வழிகட்டு போயிட்டாரு. உங்கள் சகாபாக்களுக்கே இந்த நிலை, நமக்கு நடக்காத? எந்த அளவுக்கு கஅப் இப்னு மாலிக் விவாதம் செய்வார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரோடு விவாதம் செய்தால் வெறும் முஹம்மதாக முஹம்மது நபி அவர்கள் விவாதம் செய்தால் முகமது நபி தோத்துருவாங்க. அந்த அளவுக்கு வாத திறமை யாருக்கு? கஅப் இப்னு மாலிக்கு. அவரே சொல்றாரு, எனக்கு அவ்வளவு வாத திறமை இருந்தும் நான் ரசூலுல்லாஹ்ட்ட விவாதம் பண்ண போகல. ஏன் போகல தெரியுமா? எனக்கிட்ட விவாத திறமை இருக்குது, ரசூலுல்லாஹ்ட்ட சத்தியம் இருக்குது. விவாத திறமை எனக்கிட்ட இருக்குது. கொஞ்சம் பேர் சொல்றாங்கல்ல, பிஜேயோட விவாதத்துக்கு போங்களே, அவர் விவாத திறமையால மடக்கிறவர், ஒண்ணும் கிழிக்க முடியாது. நீ சொல்றது சத்தியமா இருந்தா சத்தியத்துக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய வாத திறமையும் நிக்காது. போக வேண்டிய போக முடியாததுக்கு காரணம் விசா இல்ல, பாஸ்போர்ட் இல்ல. கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு தெரியுறாங்கல்ல, இதே கடைசியில் வாட்ஸ்அப்ல மெசேஜ். இதெல்லாம் முடியாம அஸ்ஸலாமு அலைக்கும் எம் ஐ சுலைமான் அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஸ்மின் அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ராசிக் அவர்களே, வாட்ஸ்அப்ல விவாதம் பண்ணிக்கிட்டு அலைகிறாங்க கொஞ்சம் பேரு. விவாதத்துக்கு களத்துக்கு வந்து ஆதாரம் கேளுங்கன்னா வாட்ஸ்அப்ல ஆதாரத்தை அனுப்ப முடியுமா? இதுதான் உங்களோட விவாதமா?